தலைப்பு: முருகப்பெருமான் மற்றும் தொலைந்த கிளி. அழகிய கிராமத்தில் ஒரு சின்ன பையன் கார்த்திக் வாழ்ந்தான். அவன் மிக அருமையான பையன். அவனுக்கு ஒரு தோழி இருந்தாள். அவள் பெயர் மீனு, அவனின் செல்ல கிளி. கார்த்திக் மற்றும் மீனு எப்போதும் ஒன்றாகவே இருந்தார்கள். விளையாடினார்கள், சிரித்தார்கள், பேசிக்கொண்டே இருந்தார்கள். கார்த்திக், மீனு ஹலோ சொல்லு. மீனு, ஹலோ. நல்ல பையன். ஆனால் ஒரு நாள் திடீரென்று கார்த்திக் மீனுவின் கூண்டை திறந்து சற்றே பறக்க விட நினைத்தான். அந்த நேரம் வலிமையான காற்று வீசியது. உ உ ஊஷ். மீனு உயரமாக பறந்து போனாள். கார்த்திக் அவனது கிளி மீனு தேடினான். மீனு, மீனு திரும்ப வா. கார்த்திக் மீனு இல்லாமல் மிகவும் துயரப்பட்டான். அந்த் முருகனை கேட்போம் என்று கோவிலுக்கு போனான். கார்த்திக் கேள்விப்பட்டு இருந்தான், முருகன் துயருடன் வந்தவருக்கு துயர் துடைப்பார் என்று. அப்பா முருகா, என் கிளிய தேடிக் கொடுங்க என்று அழுதான். கார்த்திக் அழுது கொண்டிருக்கும்போது கோவில் மணி மெதுவாக ஒலித்தது. யாரோ அவனைத் தேற்றுகிறார் போல் உணர்ந்தான். மேலே கோபுரக் கூடாரத்தில் இருந்து அவன் மனதிற்குள் ஒரு மென்மையான குரல் கேட்டது. என் மயில் வழிகாட்டும், கூட செல் என்று தோன்றியது. கார்த்திக் மேலே பார்த்தான. அங்கே ஒரு அழகான மயில். அது மெதுவாக நடக்கத் தொடங்கியது. கார்த்திக் அதை பின்தொடர்ந்தான். மயில் ஒரு பெரிய மாமரத்திற்கு அருகே நின்றது. பின் கார்த்திகை பார்த்துவிட்டு பறந்து சென்றது. அந்த மரத்திலிருந்தது மீனு. கார்த்திக் மிகுந்த மகிழ்ச்சியுடன் மீனு, மீனு, மீனு என்று கூப்பிட்டான். அதன் பின் ஒவ்வொரு வாரமும் கார்த்திக் கோவிலுக்குச் சென்றான். பூக்கள் சமர்ப்பித்து பாடல்கள் பாடி முருகப்பெருமானுக்கு நன்றி சொன்னான். நம்பினோர் கைவிடப்படார். முருகனை நம்பினோர் ஒருபோதும் துயரில் வீழ்வதில்லை. நம்பினோர் கைவிடப்படார். இதுவே அவருடைய அருள்மொழி.